Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பேன் இந்தியா படம். பேன் இந்தியானாலே கன்னட படங்கள் தான், கன்னட படங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? கேஜிஎஃப், காந்தாரா, விஜய் ஆனந்த், இந்த மாதிரி படங்கள் வரிசையில் இப்போ வந்திருக்கிற படம் UI. இந்த படத்தை இயக்கி கதாநாயகராகவும் டூயல் ரோலில் நடிச்சிருக்கிறது நம்ம உபேந்திரா. உபேந்திரா உங்களுக்கு தெரியும், கன்னட சினிமா உலகில் புரட்சி பண்ணி சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்றவர் அவர் அங்கே. அதில் வந்து உபேந்திரா வந்து இன்றைக்கும் ஏதாவது வித்தியாசமாக விறுவிறுப்பாக படங்கள் தரணுங்கிற வெறி கொண்டவர். அப்படி ஒரு படம் தான் இந்த UI. ஆனால் அந்த வெறி ஒரு கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகி கொஞ்ச நேரம் நமக்கு வந்து படம் வந்து என்னடா இது என்னென்னமோ சொல்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறப்ப கிளைமாக்ஸ் அந்த 20 நிமிஷம் தாங்க படம். ஓப்பனிங்கு உபேந்திரா UI அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, குதிரை லாடம் அதுக்கு அடிக்கிற ஆணி அப்படியே பத்தி எறிகிற மாதிரி காமிச்சார். ஆனால் இந்த படத்துக்குள்ளார ஒரு படம் வருது, அதில் வந்து ஒயிட் நாமம், அதுக்குள்ளார ரெட்டு அந்த ராமாவளி அதை இழுத்துருக்கிறாரு. என்னடா அப்படி இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குள்ளார சொல்கிறாரு, அந்த படத்தை பார்த்து நிறைய பேர் திருந்தினதா, ஒருத்தன்லாம் வெறுத்து போய் வெளியில் வந்து செயின் பர்ஸு இதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு வெளியில் வருவாப்புல, பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் போகிறேன்டா அப்படின்ட்டு நான் என்னுடைய இதை வந்து உணர்ந்துட்டேன் அந்த படம் பார்த்துட்டுன்னு. அப்படி என்ன படம் பார்த்தாங்கன்னா உள்ளார ஆன்னு ஒரே மூடு சவுண்டு கொடுத்துட்ருப்பாப்புல. என்னடான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த படம். உபேந்திரா வந்து தன் கூட பிறந்தவனை கட்டி ஒரு இடத்துல வச்சிடுறாரு. அவருக்கு ஒயிட் ட்ரெஸ்ஸு, இவர் பிளாக் ட்ரெஸ் போட்டு நான் தான் கல்கி பகவான்னு சொல்லிட்டு உலகத்தை ஆள நினைக்கிறாரு. மக்களை பசி பட்டினியெல்லாம் வாட்டுது. அந்த ஊருக்கு ராஜாவாக இருந்த அமைச்சரை உன்னை சாம்ராட்டாக்குறேன்னு சொல்லி சாம்பலாக்க முயற்சி பண்ணுறாரு. ஏன் பண்ணுறாரு, எதுக்கு பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டபுள் கேரக்டர் கூட பார்த்தீங்கன்னா இவரோட மனசாட்சி மாதிரி தான் அந்த இன்னொரு உபேந்திரா நான் சொல்வேன். இந்த ரெண்டு உபேந்திராவும் பெத்த தாயின்னு ஒருத்தங்களை காமிச்சு அவங்கள வந்து எல்லாரும் சுரண்டி சாப்பிட்றதா, அதாவது பூமாதாவை நாம் எப்படி வந்து சுரண்டி சாப்பிட்றோம், இதனால் பின்னாடி வர்ற சந்ததியினர் என்ன மாதிரி பாதிக்கப்பட போகிறாங்க, 2040 இந்த உலகம், அதுவும் குறிப்பாக இந்தியா இப்படி தான் மாறப்போகுது, மாற்றிக்கோங்க உங்களை அப்படின்னு செவுட்டில் அரைஞ்ச மாதிரி சொல்ல வேண்டிய விஷயத்தை சுற்றி வளைச்சி கிராஃபிக்ஸு இத்தியாதி இத்தியாதியில் சில சீன்ஸ்லாம் ஹாலிவுட்டுக்கு நிகராக பண்ணியிருந்தார். ஆனால் சில இடங்கள் வந்து திராபையாக இருக்குது, என்ன சொல்ல வர்றாருங்கிறதே புரிய மாட்டேங்குது. கிளைமாக்ஸில் அவர் தான் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்ரு, இப்படி ஒரு படம் எடுத்திருக்கிறேன், இப்படி நான் ஒரு டைரக்டர் இப்படி படம் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறப்ப தான் ஓ அப்படின்னு நமக்கு புரியுது. அப்படி என்ன படம் எடுத்தாருங்கிறத நீங்கள் UI படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்னதில் ஓரளவு புரிஞ்ச கதை இதுதான். இந்த படத்துக்கு ஒரு போட்டியாக வைக்கலாம், அந்த கதை உங்களுக்கு புரிஞ்சால் பரிசு தரேன்னு சொல்லி.
இந்த படத்தை துணிச்சலாக பேன் இந்தியா படமாக கொண்டு வந்திருக்கிறாரு. அதுதான் நம்மளால் ஏற்றுக்க முடியல. கிளைமாக்ஸ் மட்டும் பிரமாதமாக இருக்குது. அவர் சொல்ல வந்த விஷயம் புரியுது. 13-15 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்னோம், இப்படி கையை காட்டி நீங்கள் யாரும் கேட்கல, அதனால தான் இப்போ நாடு இப்படி இருக்குது, இதை இப்படியே விட்டிங்கன்னா இப்படி போயிடும் அப்படின்னு 2040 காட்டுறது. ஆனால் இந்த படத்தில் பல புதுமையான கொம்புள்ள குதிரை, கருப்பு ட்ரெஸ்ஸோட ஒரு ராஜ்யத்தையே இது பண்ணுறது, அந்த அரசையும் இவருக்கு அடி பண்ணிடுறான், இவங்க அம்மாவா பூமாதாவா காமிக்கிறது, அதாவது பூமி தாயை, அதெல்லாம் வேறு லெவலில் கற்பனை பண்ணியிருக்கிறாரு. அதேமாதிரி ஜாதி முத்திரைன்னு சொல்லி ஜாதியை தவிர்க்கவே முடியாது 2040லையும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தருக்கு நம்பரில் அப்படியே ஒரு தக தகன்னு அடுப்பு மாதிரி நம்பராக இருக்கும், கரண்ட்டு அடுப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதில் தூக்கி குழந்தைங்களை உட்கார வச்சு ஓன் ஜாதிக்கு இந்த முத்திரை, ஓன் ஜாதிக்கு இந்த முத்திரைன்னு காட்டுறதெல்லாம் புதுமையாக வச்சுருக்கிறாரு. நம்ம இன்னும் எத்தனை காலம் ஆனாலும் ஜாதியை ஒழிக்க முடியாது, அதை நம்ம எல்லாரும் தொங்கிட்டு தான் இருப்போங்கிறத சொல்லியிருக்கிற விதம். அப்புறம் இப்போ சிலர் வந்து பைத்தியமாக இருப்பாங்கள்ல சிலர் மேலே, அவருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஹீரோயின் கேரக்டரை கொண்டு வந்து அந்த ஒயிட்டு இந்திராவை காதலிக்க விடுறது, இதெல்லாம் வேறு மாதிரி யோசிச்சிருக்கிறாரு. எல்லாமே வேறு மாதிரி வேறு மாதிரி யோசிச்சா என்னதான் அமிர்தமானாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் இல்லையா? அப்படி சில இடங்கள் இந்த படத்தில் நஞ்சாக இருக்குது. அதை தவிர்த்திருந்தால் upendra அந்த பழைய ஸ்கில்லோட அவர் எப்போதுமே கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பைத்தியகாரத்தனமாக தான் படம் எடுப்பார். இந்த படத்தையும் அவரது ரசிகர்கள் ரசிப்பாங்க. கன்னடத்தில் மேபி ஓடலாம். பேன் இந்தியா படமாக இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னு தெரியல. ஆனால் இந்த படத்தோட கிளைமாக்ஸுக்காக இந்த படத்தை வந்து இப்படியும் படம் எடுக்கலான்ட்டு பார்க்கலாம், இப்படியும் படம் எடுக்கக்கூடாதுன்னு கூட மொத்த படத்தையும் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு கதையம்சம் உள்ள யூஐயை நானும் நீங்களும்னு எடுத்திருக்கிறாரு உபேந்திரா. நாமும் பார்ப்போம். அந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்கிற அதுவும் ஒரு பாட்டுலாம் வரும் பாருங்க. என்ன தெரியுமா பாட்டு? என்னது ரொம்பவும் பெருசுடா, ஒன்னுது ரொம்பவும் சிறுசுடான்னு ஒரு பாட்டு. இதெல்லாம் எப்படி எழுதுனாங்க என்ன, எல்லாம் சீப்பு சீப்பு அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த மாதிரி பல விஷயம். இவருக்கு கல்கி பகவான் மேலே என்ன கோவம்னு தெரியல, அவரை காண்டேத்தி இருக்கிறாரு. என்ன அதாவது கல்கி அவதாரங்கிற மாதிரி காட்டியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஜாதி முத்திரைன்னா, அது மாதிரி சோத்து உருண்டை, ரைஸ் உருண்டை, ரைஸ் பால்ஸ், அப்புறம் வந்து செல்ஃபோனுக்கு நம்ம எப்படி அடிமை ஆகிட்டு இருக்கோம், இது இப்படியே போனால் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் அதை சொன்ன விதத்தில் ஏதோ கொஞ்சம் நெருடுது. அதை கரெக்ட் பண்ணியிருந்தா இந்த ui ஒன்னையும் எங்களையும் இல்லை, நம்ம எல்லாரையும், அவரையும் நம்மளையும் மட்டும் இல்லை, நம்ம எல்லோரையுமே கவர்ந்திருக்கோம். அது இல்லாததும் இந்த லாடம் அந்த நெருப்பெறிகிற ஆணி என்ன சொல்ல வருதுங்கிறதையும் பெருசாக சொல்லாததும் கொஞ்சம் நமக்கு மைனஸாக பட்டுது. மற்றபடி இந்த படத்தில் நீங்கள் எப்போ போனாலும் இந்த படம் உங்களோட ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகும். அந்த விதத்தில் ui நானும் நீங்களும் அப்படின்னு உபேந்திரா நினச்சதை சாதிச்சிருக்குன்னு நினைப்போம். ஆனால் அது வசூலில் எந்த அளவுக்கு சாதிக்குங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 4 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.